வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு பகுதிகள், அந்த இரண்டு பகுதிகளுக்குமே நிறைய ரயில்கள் வேண்டும் அப்படின்னு கோரிக்கை. ஆனால் அதற்கான வசதி இல்லை அப்படின்னு ரயில்வே சொல்லிகிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான பகுதி வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணிக்கு தேவாலயமே எல்லா பராமரிப்பு பணிகளையும் தேவைப்பட்டால் இடத்தை கூட வழங்குவதாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரயில் முனையமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை. இப்போது இருக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, வேளாங்கண்ணிக்கு கோவாவின் வாஸ்கோடகாமாவிலிருந்து ஒரு ட்ரெயின் இயக்கப்படுகிறது. தேவைப்பட்டால் சிறப்பு ரயிலாக கூட கூடுதலாக ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி எர்ணாகுளத்திலிருந்தும் கூட சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. ஏன்னா அந்த இரண்டு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகம், அதிகப்படியான பேர் வந்து செல்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, சமயம் பாராமல் பல்வேறு சமயத்தைச் சேர்ந்த மக்களும் வேளாங்கண்ணிக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் தூத்துக்குடியில் பனிமத பனிமய மாதா கோயில் அப்படிங்கிறது, ஆலயம் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட ஒன்று தான், மிகப்பெரிய தேவாலயம். இந்த தேவாலயத்தை தரிசித்து விட்டு வேளாங்கண்ணிக்கோ அல்லது வேளாங்கண்ணியை தரிசித்து விட்டு தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பனிமய மாதா ஆலயத்தை தரிசிக்கக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது. டைரக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, வாரம் ஒரு முறையாவது தூத்துக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் வந்து விருதுநகரிலிருந்து காரைக்குடி திருச்சிராப்பள்ளி வழியாக வேளாங்கண்ணிக்கோ அல்லது காரைக்குடியிலிருந்து பட்டுக்கோட்டை வழியாக வேளாங்கண்ணிக்கோ இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் ரிட்டன் டைரக்ஷன்லையும் எப்படியோ எங்களுக்கு ஒரு ட்ரெயின் வேணும் தூத்துக்குடியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு அப்படின்னு. ஆனால் இந்த இரண்டு பகுதிகளுக்குமே அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு சிறப்பு ரயில்களாக அந்த திருவிழா நாட்களில் சிறப்பு ரயில்களாவது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தூத்துக்குடி பகுதி மக்களின் கோரிக்கை. அதே நேரத்தில் வேளாங்கண்ணி பகுதி மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. தூத்துக்குடி நிறைய ரயில்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஆனால் அதற்கான தேவை அப்படிங்கிறது இன்னும் நிறைவேறவில்லை அப்படின்னு ரயில்வே ஒரு குறையை சொல்லி அதிகப்படியான ரயில்கள் இயக்கத்தை தடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் தூத்துக்குடி பகுதி மக்கள் வச்சிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலினுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இயக்கப்படக்கூடிய ரயில் கூடிய விரைவில் அறிவிக்கப்பட வேண்டும் என்று நானும் காத்திருக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ வரைக்கும் நன்றி, வணக்கம்.